ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டேருந்து வந்திருக்கு. அதாவது பொங்கல் லீவை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் தான். பொங்கல் லீவு நம்மளுக்கு தெரியும், இடையில வந்து ஒரு வெள்ளிக்கிழமை 17ஆம் தேதி மட்டும் ஒர்க்கிங் டேவாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒர்க்கிங் டேவையும் வந்து லீவாக விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்து கோரிக்கை நம்மளுடைய தமிழக அரசுக்கு வந்ததால் அந்த கோரிக்கையை ஏற்று 17ஆம் தேதியும் வந்து லீவ் விட்டுருக்காங்க. 14ஆம் தேதி வந்து பொங்கல் செவ்வாய்க்கிழமை. அதுக்கு முன்னாடி 13ஆம் தேதி வந்து போகி. ஸோ போகியும் சேர்த்து லீவ் என்னென்னா அப்போ அந்த சாட்டர்டே வரைக்கும் வச்சுட்டு சண்டேலேருந்து லீவ் விடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் போகி அன்னைக்கு லீவ் இல்லை போல். 14ஆம் தேதியிலேருந்து வந்து லீவ் விட்டுருக்காங்க. 14, 15, 16, அதாவது பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். இடையில 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அடுத்தது 18, 19 வந்து சனி ஞாயிறு. இது எல்லாமே வந்து அரசு விடுமுறை நாட்களாக இருக்குது. இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே டவுனில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கிராமத்துக்கு வந்து பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஸோ அப்படி சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த லீவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் அவங்க அவங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு பண்டிகையை மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய வகையில் அதுக்கு இடைப்பட்ட நாளாக வரக்கூடிய அந்த 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்புல இருந்து அரசுக்கு கோரிக்கை வந்துச்சு இல்லைங்களா? ஸோ அதை ஏற்று தான் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லாருடைய நலனையும் கருதி பொங்கல் பண்டிகையை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக 17ஆம் தேதியும் வந்து லீவ் விட்டுருக்காங்க. ஸோ இதில் வந்து ஸ்கூலு, காலேஜு, எல்லா கல்வி நிறுவனங்கள், அப்புறம் பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு அலுவலகங்கள் இது எல்லாமே உள்ளடங்கும். ஸோ அந்த 17ஆம் தேதி லீவ் விட்டதால் அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை 25ஆம் தேதி வந்து வேலை நாள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஹாப்பியாக வந்து பொங்கலை கொண்டாடலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வந்து லீவ் கிடைக்குது. செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் லீவ் கிடைக்குது. மேபி சில ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தோன்னா போகி அன்னைக்கு ஆஃப் டே விடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். பார்ப்போம். Thank you.